ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை மாதத்தின் முதல் நாள் பிறக்க இருக்கின்றது. ஜூன் 1ஆம் தேதி நாளை சனிக்கிழமையோடு பிறக்கின்றது. செய்யக்கூடிய முக்கியமான 5 விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன, ஏற்றக்கூடிய முக்கியமான ஒரு தீபம் என்ன, வீட்டிலேயும் கோவில்கள்லையும் இந்த தீபத்தை நீங்க ஏத்தணும். இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். நம்ம theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து அன்பர்களுக்கும் அன்பான நன்றிகள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய ஒரு மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, எப்பொழுதும் மாதத்தின் முதல் நாளைக்கு முன்பாக இந்த ஒரு பதிவை நான் கட்டாயமாக கொடுப்பேன். அந்த வகையில தான் அது ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, முதல் நாளன்று சில விஷயங்களை நம்ம செய்யணும். அதை செய்யும் பொழுது நமக்கு அந்த மாதம் முழுவதுமே பண கஷ்டம் வராது, கடன் ஏற்படாது, பணமும் வந்து சேரும். அந்த வழிபாடு எப்படி பண்ணுவது, இதை பற்றி ஒவ்வொன்றாக விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகவும் முக்கியமான விஷயம், நாளை மாதத்தின் முதல் நாளாவது பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும். அதிகாலை வேளையில நாளைக்கு சனிக்கிழமை 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள்ள நீங்க வீட்டில் வழிபாடு செய்யணும். ரொம்ப பெரிய ஆடம்பர வழிபாடெல்லாம் வேண்டாங்க. காலையில வாசல் கூட்டி நீங்க கோலம் போட்ட பிறகு அரிசி மாவுல கோலம் போடுங்க. நிலைவாசலில் நல்லெண்ணெய் தீபமோ அப்படி இல்லைன்னா நெய் தீபமோ 2 தீபம் ஏற்றலாம். இப்படி ஏற்றும் பொழுது உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். குலதெய்வமும் வீட்டிற்குள்ள வரும். நிலைவாசலில் 2 தீபம் ஏற்றி வீட்டிற்குள்ள வரவழைக்கணும். இதற்கப்புறமா பூஜை அறையில எப்பொழுதும் நித்திய விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு நம்ம ஏற்றுவோம். அந்த தீபத்தை ஏத்திக்கோங்க. அப்படி ஏத்தும் பொழுது ஒரே ஒரு அகல் விளக்குல பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. பசுனை தீபம் நாளைக்கு மாதத்தின் முதல் நாள் கட்டாயம் ஏற்ற வேண்டும். பதிவை இன்னைக்கே கொடுத்துட்டேன். நெய் வாங்கிட்டு வரணும்னா வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. சிறிதளவு பாக்கெட் இருந்தா கூட பரவாயில்ல. புதியதாக பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. அடுத்தது குலதெய்வம்காக நம்ம எப்பொழுதுமே ஒரு விஷயம் பண்ணுவோம். அதாவது நீங்க வேண்டுதல் வைக்கும் பொழுது குலதெய்வத்தை வேண்டிவிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வேண்டணும். அதை தவறாமல் நாளைக்கு பண்ணுங்க. காலையில செய்ய முடியலன்னா மாலை நேரம் 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள்ள செய்யுங்க. வேலைக்கு போயிட்டு வரவங்க நாங்க என்னம்மா பண்றதுன்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க. நீங்க வேலையிலிருந்து வந்த உடனேயே முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு அதற்கப்புறமா இந்த வழிபாட்டு முறையை செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. குலதெய்வத்திற்காக உண்டியலில் 1 ரூபாயை எடுத்து வைக்கணும்.
இது இரண்டாவது மிகவும் முக்கியமான விஷயம். எப்பொழுதுமே பூஜை அறையில ஒரு உண்டியல் வைக்க சொல்லியிருக்கேன். அது குலதெய்வ உண்டியல்னு நீங்க அதுல மாதம் சம்பளம் வாங்கின உடனேயே ஒரு ரூபாயை எடுத்து அதுல போட்டுடணும். எப்பொழுது குலதெய்வ கோயிலுக்கு நீங்க போறீங்களோ அந்த பணத்தை வந்து எடுத்துட்டு போய் குலதெய்வ கோவிலுக்காக நீங்க உண்டியல்ல போட்டுடலாம். இல்லைன்னா அங்க கோவில்ல செலவு செஞ்சிடலாம், சுப செலவாக செய்யலாம். நாளைக்கு வாங்கக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு பொருள், தவறாமல் இனிப்பு வாங்குங்க, ஸ்வீட் வாங்கிட்டு வாங்க. சம்பள பணத்துல முதல் செலவாக இதை வாங்கலாம். முக்கியமா ஸ்வீட் வாங்குங்க, அது சர்க்கரையோ வெல்லமோ வாங்கிட்டு வாங்க. அடுத்தது பூ வாங்குங்க. அந்த பூ வாங்கிட்டு வந்து பூஜை அறையில சுவாமி படங்களுக்கு போடுங்க. அடுத்தது மிகவும் முக்கியமானது, நாளைக்கு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சனிக்கிழமையோட மாதத்தின் முதல் நாள் பிறப்பதினால் நவகிரக கோவிலில் இருக்கின்ற சனி பகவானுக்கு கருப்பு எள்ளு தீபம் ஏற்றுங்க. யாருக்கெல்லாம் சனி தோஷம் இருக்கோ, நமக்கு இருக்கா இல்லையா அப்படின்றது தெரியாது. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஜாதக ரீதியான சில விஷயங்கள் தெரியாது. அதனால நம்ம எல்லோருமே என்ன பண்ணலாம் அப்படின்னா, சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சிறிதளவு கருப்பு எள்ளு போட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிவிட்டு வர வேண்டும். இப்படி நீங்க செய்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகளின் தாக்கம் குறையும். அடுத்தது மிகவும் முக்கியமானது, நாளைக்கு கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. நாளைக்கு முதல் சம்பளம் நீங்க வாங்கிட்டு வந்த உடனேயே 1ஆம் தேதி முதல்ல எல்லோருமே நம்ம இஎம்ஐயோ கடன் வாங்கினவர்களுக்கு வட்டியோ அதை முதல் நாளே கொடுப்போம். அப்படி கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா நம்ம அடிக்கடி இதை திரும்ப திரும்ப செய்யற மாதிரி இருக்கும். அதனால நாளைக்கு தவறாமல் இந்த விஷயங்களை மட்டும், இந்த ஒரு விஷயத்தை தவிர்த்துக்கோங்க. மறுநாள் நீங்க கொடுக்கலாம். அடுத்தது, நிலைவாசலில் நின்று ஏலக்காய் தூளை வீட்டிற்குள்ள ஊதி விடுங்க. எப்பொழுது சாமி கும்பிடுறீங்களோ நாளைக்கு இரவுக்குள்ள 12 மணிக்குள்ள செய்திருங்க. நாளைக்கு காலையில ஆரம்பித்து இரவு 12 மணிக்குள்ள இந்த விஷயத்தை செய்திடணும். நிலைவாசலில் நின்று வீட்டிற்குள்ள பார்த்தா மாதிரி இதை நீங்க ஊதி விட்டுடணும். அடுத்தது மிகவும் முக்கியமானது, நாளைக்கு கசப்பான பொருட்களை செய்யாதீங்க. இது செய்யக்கூடாத லிஸ்ட்ல வரும். கசப்பான பொருட்களை நாளைக்கு ஒரு நாள் வந்து சமைக்கக்கூடாது. இப்படி நீங்க செய்தீங்கன்னா மாதம் முழுவதும் பண கஷ்டம் இருக்காது. நாளைக்கு தானம் செய்யணும். நல்லெண்ணெய் தானம் செய்தால் நல்லது, குடை தானம் செய்தால் நல்லது, செருப்பு தானம் செய்தால் நல்லது. சனிக்கிழமை அன்று இதை செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது, நாளைக்கு கோவில் உண்டியல்ல கோவிலுக்கு போகும் பொழுது அங்கேயும் ஒரு ரூபாயை நீங்க செலுத்திட்டு வாங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மகாலட்சுமி தாயாரின் வழிபாடு பண்ணுங்க. இவங்க இரண்டு பேரும் சேர்ந்து இருக்கின்ற சன்னதிக்கு போயிட்டு வாங்க.
நாளைக்கு முதல் நாள் அன்று குடும்பமாக சேர்ந்து, அதாவது கணவன் மனைவி குழந்தைகள் அனைவரும் இந்த ஒரு விஷயத்தை, அதாவது கோவிலுக்கு அனைவரும் ஒன்று சேர்ந்து போயிட்டு வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதும் மகிழ்ச்சி இருக்கும். நான் இதற்கு முன்பு சொன்ன விஷயங்களை வீட்டில் செய்யும் பொழுது உங்களுக்கு எப்பொழுதும் பணப்பற்றாக்குறை இருக்காது, கடன் தொல்லைகள் இருக்காது. இந்த மாதம் முழுவதுமே பண கஷ்டம் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம். சில விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது தமிழ் மாதம் தான் செய்யணுமா, ஆங்கில மாதத்திலும் செய்யணுமா அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்கிறவங்களுக்கு நம்பிக்கையோட எந்த ஒரு மாதத்தின் முதல் நாளை நம்ம துவங்கும் பொழுது, அது ஆங்கில மாதமோ தமிழ் மாதமோ, நமக்கு நல்ல பலன்கள் கிடைப்பது உறுதி. அதனால அனைவரும் தவறாமல் நாளை மாதத்தின் முதல் நாள் இந்த விஷயங்களை செய்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். கடன் இருக்காது, மாதம் முழுவதும் செல்வ செழிப்போடு மகிழ்ச்சியாக குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் வாழலாம். நாளைக்கு காக்கைக்கு முக்கியமாக உணவு வைங்க. சனிக்கிழமை மறந்துடாதீங்க. எச்சில் படாத உணவை சமைத்து காக்கைக்கு முதல்ல வச்சிருங்க. சுவாமிக்கு நெய்வேத்தியம் காட்டிட்டு காக்கைக்கு வச்சுட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க அனைவரும் சாப்பிடலாம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.